அதிமுகபொதுச்செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழக துணை செயலாளர் கலைச்செல்வி ராமன் மற்றும் வர்த்தக அணி மாவட்ட இணை செயலாளர் சீனிவாசன் ஆகியோர் தலைமையில் சூளகிரி பேரிகை சாலையில் உள்ள மாரியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேகங்கள் நடத்தி பின்பு பொதுமக்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. உடன் சூளகிரி மேற்கு ஒன்றிய செயலாளர் பாபு வெங்கடாசலம், சூளகிரி ஊராட்சி துணைத் தலைவர் வரலட்சுமி, ஊராட்சி மன்ற தலைவர் மல்லையா, அண்ணா தொழிற்சங்க மாவட்ட நிர்வாகி கேசவ செட்டி, கழக பிரமுகர் லோகேஷ், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அஸ்வத், சித்தப்பா பிரபு, சீனிவாசன், கேசவன், மோகன், ஹரிகிருஷ்ணா, ரமேஷ், ஜெய்சங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு எடப்பாடியார் ஜென்ம நட்சத்திரம் நலமுடன் வளம் பெற ஓம் சக்தியே, ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே. மாண்புமிகு அஹ், தமிழக முதலமைச்சராக எடப்பாடி அவர்கள் மிக விரைவில் மிக விரைவில் ஆட்சி அமைத்திட அன்னையின் அருளோடும் அடிகளாரின் குருவர்களோடும் விளங்க அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே, ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தி. எல்லோரும்.
இங்கு வந்திருக்கும் அனைத்து அண்ணாவர்களின் நலமுடன் வளம் பெற ஓம் சக்தியே, ஓம் சக்தி.
அண்ணாருடைய.